om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த திருச்செந்தூர் முருகன் உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவதற்காக தான் உன்னை தேடி வந்தேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி வேணா இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் சொல்கிறபடி கேட்டு உன் வாழ்க்கையை அமைச்சிக்க பழகு. வாழ்க்கையில் சிக்கலும் பிரச்சனைகளும் வருவது இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் சிக்கல் வரும்போது நீ இன்னும் நேர்மையா உண்மையா சரியா செயல்பட கற்றுக்கோ. அதே போல செல்வம் இருக்கும்போது எளிமையா சிக்கனமாக இருக்க கற்றுக்கோ. அதிகாரம் வரும்போது ஆணவத்தோடு நடந்து கொள்ளாம பணிவோடு இருக்க கற்றுக்கோ. கோபம் வரும்போது அமைதியாக இருக்க கற்றுக்கோ. இப்படி நேர்மையாகவும் எளிமையாகவும் பணிவாகவும் அமைதியாகவும் உன் வாழ்க்கையை வாழ தயாரானினா உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிச்சிருவேன். சில பேருக்கு நான் நிறைய செல்வங்களை கொடுத்து சோதிப்பேன். சில பேருக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு சோதிப்பேன். உன் வாழ்க்கையில் நான் எதை கொடுத்தாலும் எதை எடுத்தாலுமே கூட அதில் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. காசு பணத்தை பெற்றவர்கள் உயர்ந்தவர்களும் அல்ல, அதை இழந்தவர்கள் தாழ்ந்தவர்களும் அல்ல. என்னுடைய பார்வையில் காசு பணம் வச்சிருக்க பணக்காரனையும் சரி ஏழையையும் சரி எல்லாத்தையுமே நான் ஒரே மாதிரி என் பிள்ளைகளாக மட்டும்தான் பார்ப்பேன். பெத்தவங்களுக்கு எப்பவுமே தன் பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளாக குழந்தைகளாக மட்டும்தான் நினைப்பாங்களே தவிர அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் அவன் பெரியவன் கடவுள்னு நினைக்க மாட்டாங்க. நானும் அப்படிதான். எப்பவுமே உன்னை சின்ன குழந்தையாக தான் நினைக்கிறேன். நீ தவறு செஞ்சாலும் அதை மன்னிக்க தயாராகவே இருக்கேன். ஆனால் உன் மேலே தவறு இருக்குன்னா நீ தலைவணங்கி மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கணும் என் செல்வமே. ஏன்னா தவறு செஞ்சிட்டோன்னு நினச்சி அதை திருத்திக்கிறது தான் நல்ல விஷயமே தவிர நான் தப்பே செய்யலைன்னு அடித்து சாதிச்சு அதை நியாயப்படுத்தி பேசுவது சரியான காரியமாக இருக்காது. நீ ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுட்டு யாராவது உன் தவறை சுட்டி காட்டும்போது அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க தயாராகு. ஆனால் அதே நேரத்தில் நீ செய்யாத தவறுக்கு குறை சொன்னாங்கன்னா உன் தலைமுடி கூட அவங்க முன்னால் அசைஞ்சு போகவோ பணிஞ்சு போகவோ கூடாது. நீ செய்தது சரிதான்னு உன் மனசுக்கு பட்டுச்சுன்னா நீ எப்போதும் தைரியமாக தலை நிமிர்ந்து நின்று பேசணும் என் செல்வமே. இந்த வாழ்க்கையில உயரணும், எல்லார் முன்னாலையும் வாழ்ந்து சாதிச்சு காட்டணுன்ற ஆசை இந்த உலகத்தில் எல்லார் மனசுலையும் இருக்கு. ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவணுன்ற ஆசை இருக்கான்னு கேட்டா அது இல்லைதானே. நீ எப்போதும் உள்ளத்தில் உயர்ந்த பிள்ளையாக இருக்க, எல்லாருக்கும் நல்லதை செய்கிற. ஆனால் யாருக்காவது உதவி செய்யணுன்ற ஆசை உனக்குள்ள இருக்கான்னு நீயே ஒரு முறை கேட்டுப்பாரேன்.
மனிதர்களுக்கு வாழ்க்கையில் உயரக்கூடிய தகுதியை நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய தகுதியை நீ தான் வளர்த்துக்கணும். உன் மனசில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணத்தை நீ வளர்த்துக்கோ என் செல்வமே. எல்லாருடைய வேண்டுதல்களும் ரொம்ப எளிதாகத்தான் இருக்கு. இந்த முருகனுக்கு அதெல்லாம் முடிச்சு கொடுக்க ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் எல்லாருமே எனக்கு சந்தோஷத்தை கொடுன்னு கேட்டால் நான் எதைத்தான் கொடுக்கறது? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் சந்தோஷம் இருக்குது. அதில் எதை கொடுக்கறதுன்னு தெரியாமல் பல நேரங்களில் நானே யோசிக்கக்கூடிய நிலைமை அமைஞ்சிடுது. உன் வாழ்க்கையிலையும் உனக்கு இதுதான் தேவைன்னு ஒரு விஷயத்தில் தெளிவாக தீர்மானமாக முடிவெடு. நீ நிறைய விஷயங்களை நினச்சி சந்தோஷப்படுற, நிறைய விஷயங்களை எதிர்பார்க்குற, ஆசைப்படுற. எல்லாத்தையுமே உனக்கு கொடுத்துட்டேன்னா அப்புறம் ஒரே குழப்பமாகவும் குளறுபடியாகவும் உன் வாழ்க்கை மாறிடும். எது உனக்கு அவசியமோ, எது உனக்கு தேவையோ அதை மட்டும் குறிப்பிட்டு இதை மட்டுமே தேடக்கூடிய பிள்ளையாக உன் தேடுதல் உனக்கான நல்ல வழிக்காக மட்டுமே இருக்கும்படி பார்த்துக்கோ என் செல்வமே. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராயிரு. யாருக்கிட்டையும் போய் சண்டை போடுறதோ யாரிடமோ போய் விவாதிப்பதோ வேணாம். என்ன நடந்தாலும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நடக்கிறது நடக்கட்டும்னு அமைதியாக கடந்து செல்ல தயாராக இரு. இந்த உலகத்து மனிதர்கள் வாழ்வதுங்கிறது சில காலம்தான். அந்த சில காலத்திலும் ஏன் நிம்மதி இல்லாமல் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழணும்? பணங்கிற காகிதத்தை எல்லாரும் சம்பாதிக்கணும்னு நினச்சி சில பேர் அன்பை இழக்கிறார்கள், சில பேர் நல்ல பண்பை நல்ல குணத்தை இழக்கிறார்கள், சில பேர் நட்பு போனாலும் உறவு போனாலும் எனக்கு காசு தான் முக்கியம்னு காசு பணத்தை சம்பாதிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. சில பேர் அந்த காசு பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக இளமையும் வாலிபத்தையும் இழந்துவிட்டு ஓடி ஓடி உழைச்சி வாழ்க்கையை வாழவே மறந்து போயிடுறீங்க. இப்படி சாதாரண காகிதமாகிய பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு அன்பையும் பண்பையும் நட்பையும் உறவையும் வாலிபத்தையும் இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செய்யணுங்கிறத மட்டும் ஒரு குறிக்கோளாக வச்சு அதிலேயே உன் கவனம் முழுவதையும் செலுத்தி எப்படியாவது அதற்கான வேலைகளை சிறப்பாக செஞ்சினா நிச்சயமா நீ நினைச்ச வருமானத்தை ஈட்டவும் உனக்கான நல்ல வழி பிறக்கவும் நான் துணையா இருப்பேன். எப்பவுமே உண்மையை மட்டுமே நீ பேசிக்கிட்டு இருந்தீன்னா உன் சொந்தக்காரவங்க மனசுல நீ கடைசியாக தான் இருப்ப. இதுவே உறவுகளுக்கு மத்தியில அவங்களுக்கு பிடிச்சது போல அவங்களுக்கு ஏற்றாற் போல நீ பேசினா உன்னை தான் எல்லாருக்கும் மொத ஆளாக பிடிக்கும்னு உன்னை தேடி வருவாங்க. நீயே உன்னை சுற்றி இருக்க மனிதர்களை கவனிக்கிறாய் தானே?
எப்போவுமே நீ எல்லார்கிட்டையும் உண்மையை நேர்மையை சரியாக பேசுறதால எல்லாருமே உன்னை ஒரு கடைசி இடத்துல வச்சுருக்காங்க. அதுவே உனக்கு நெருங்கிய ஒரு உறவு எல்லாருக்கும் பிடிக்கிறா போல ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போதும் அவங்கவங்களுக்கு சாதகமாக அவங்களுக்கு பிடிச்சது போல சிரித்து பேசி நடிக்கிறாங்க. அவங்கள எல்லாருக்கும் பிடிக்கிறதையும் நீ பார்க்கிறாய் தானே? அவ்வளவுதான் இந்த உலகம். எல்லா மனிதரும் தனக்கு பிடிச்சது போல எல்லாரும் நடந்துக்கணும்னு ஆசைப்படுவாங்களே தவிர எது சரியோ அப்படிதான் எல்லாரும் இருக்கணும்னு யாருமே எதிர்பார்ப்பது கிடையாது. உன் மனசு உடஞ்சி போய் உனக்கு வலிக்கும் போதெல்லாம் உனக்கு ஆறுதல் சொல்வதற்காகவே உன் மனசுக்கு பிடிச்ச நபரை உன் கூடவே வைக்க போறேன். உன் மனசு உடைஞ்சு நீ நோகும் போதும் மனம் நொந்து போகும்போதும் அடுத்தவர்களை ஆறுதலுக்கு தேடும் பழக்கத்தை முதல்ல நிறுத்திக்கோ. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட வந்து சொன்னீன்னா உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல், வந்தாலும் அது எதுவும் உன்னை பெருசாக பாதிக்காம அத்தனையையும் நான் சரி செஞ்சிடுவேன் என் செல்வமே. ஆடம்பர வாழ்க்கைங்கிறது 50 வயசுல கூட வரும். ஆனால் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை அந்தந்த வயசுல மட்டும்தான் வாழ முடியும். ஏன்னா 50 வயசுக்கு மேலே பல சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாது. பல பொருட்களை உன் மனசுக்கு பிடிச்சது போல வாங்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. வாழ்க்கையில் நீ நினச்ச இடத்துக்கு கூட ஊர் ஊராக சுற்றி திரிஞ்சு வேடிக்கை பார்க்கவும் முடியாது. ஒவ்வொரு வயசுக்கும் மேலே சில விஷயங்களை செய்ய முடியாமல் கட்டுப்பாடுகள் வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இளமை காலத்தில் இப்போதே உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது போல எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. கீழே விழுந்தாலும் மறுபடியும் எழுந்து ஓடக்கூடிய வலிமையுள்ள பிள்ளையாக நீ இரு. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம்னு தைரியத்தோடு நீ இருக்கும்போது உனக்கு துணையாக நானும் இருந்து எல்லாமே உனக்கு நல்லதாகவும் சரியாகவும் இருக்கும்படி பார்த்துக்கிறேன் என் செல்வமே. யாராவது உன்னை அலட்சியம் செய்கிறாங்க, அவமதிக்கிறாங்கன்னா மறுபடியும் அவர்களை தேடி போய் பார்த்து அவமானப்படாதே. அவங்களுக்கு உன்னை பற்றி ஒன்றும் தெரியலை. தூக்கி எறிகிறதுக்கு நீ குப்பை கிடையாது. நீ தான் வேணும்னு தேடி வரக்கூடிய பொக்கிசம் நீ என்பதை அவர்களுக்கு நான் நிச்சயமாக உணர வைக்கிறேன். வேணும் வேணும்னு தவம் செஞ்சாலும் கிடைப்பதற்கு அரிதான பொக்கிசமான என் அன்பு பிள்ளையாக நீ இருக்கிறாய் என்பதை உன்னை நிராகரிக்கும் மனிதர்களுக்கு நிச்சயமாக நான் புரிய வைக்கிறேன். இந்த உலகத்தில் நீ எப்பவுமே நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்கு. அப்படி நீ நிம்மதியாக வாழ்வதற்கு தடையாக எது இருந்தாலும் யார் இருந்தாலும் நான் ஒருபோதும் அதை விட்டு வைக்க மாட்டேன். யானைகள் வாழக்கூடிய இந்த பூமியில் தானே எறும்புகளும் வாழ்கிறது.
அவ்வளோ பெரிய உருவத்துக்கு இடம் கொடுத்த நான் எறும்புகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை. சிறிய உயிரினமான எறும்புகளும் இந்த பூமியில வாழ தான் செய்யுது. புலிகள் வாழும் இதே காட்டில் தான் மான்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய திமிங்கலங்கள் வாழும் அந்த கடலில் தான் சின்ன சின்ன மீன்களும் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த உலகத்துல ஏமாற்றி பிழைப்பதும் அடுத்தவங்களை அடிச்சு பிழைப்பதற்குமாக நான் எந்த விலங்கினங்களையும் மனிதர்களையும் எந்த உயிர்களையும் படைக்கலை. எல்லாமே அதற்குரிய வாழ்க்கையை அதது வாழ்ந்துட்டு தான் போகணும். சின்ன மீன்கள் திமிங்கலங்களை எதிர்த்து போராடி ஜெயிப்பதை விட அதை எல்லாத்தையும் சமாளித்து தப்பிச்சுக்கிட்டு போராடி வாழ்க்கையை வாழ்வது போலதான் மனிதர்களும் இந்த உலகத்தில் மற்றவங்களை எதிர்த்துக்கிட்டு போராடிக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டும் சகிச்சுக்கிட்டும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். யாருக்கும் எந்த வகையிலும் நான் தோல்வியவோ அல்லது கஷ்டத்தையோ கொடுக்கணும்னு நினச்சது கிடையாது. உன்னால் முடியும், எல்லாவற்றையும் தாண்டி உன்னால் ஜெயிச்சு உன் வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ முடியுன்றது எனக்கு தெரியும். எப்பவுமே அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை பேசக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் அடுத்தவங்க வீட்டு ரகசியங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வத்தோட நீ ஒருபோதும் இருக்காதே. ஏன்னா அடுத்தவங்க வீட்டு செய்திகளை உன்கிட்ட வந்து சொல்கிற அதே மனிதர்கள் நீ கொஞ்சம் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போனினா உன் வீட்டு விஷயத்தையும் தலைப்பு செய்தியாக மாற்றி மற்றவங்க கூட பரிமாறி பொழுதுபோக்காக நேரத்தை கழிப்பார்கள்ன்றதை புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க வீட்டு விஷயத்தை உன்கிட்ட வந்து சொல்கிற அதே நபர் உன் வீட்டு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், நிச்சயமாக சொல்லுவாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன் வீட்டில் நடக்கிற எந்த விஷயத்தையும் உன் குடும்பத்தில் இருக்கிற எந்த பிரச்சனையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் வாழ பழகிக்கோ. இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும்னு வாழ்த்தியவர்களை விட அழிஞ்சு போகட்டும்னு கீழே தள்ளி விட்டு வீழ்த்தியவர்கள் தான் அதிகம். அவர்கள்தான் உன் வெற்றிக்கும் காரணமாக இருக்க போகிறாங்க. ஏன்னா நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்துனவங்க உன் தன்னம்பிக்கையை மட்டும்தான் தூண்டுவார்கள். ஆனால் உன்னை கீழே தள்ளி விட்டு வீழ்த்தணும்னு நினச்சவங்க உன் தன்மானத்தை அல்லவா தூண்டி விட்டார்கள். உன் தன்மானத்தை யாரு தூண்டி விட்டாலும், உன் மனசை யாரு கஷ்டப்படுத்தினாலும், யாராவது உன்னை அவமானப்படுத்தினாலும், இழிவாக மட்டம் தட்டி பேசினாலும் அந்த இடத்துலையே உனக்குன்னு ஒரு வைராகியத்தை வச்சுக்கிட்டு அவங்க முன்னால் வாழ்ந்து ஜெயிச்சு காட்டு. யார் யாருக்காகவோ அழுது தனியாக புலம்பி தவிக்கிறாயே, நீ யாரை நினச்சிக்கிட்டு அழுகிறியோ, யாருக்காக மனசு கஷ்டப்படுறியோ, அவங்க இன்னொருத்தரோட சேர்ந்து சிரித்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நீ தான் மற்றவங்களையே நினச்சி மனசில் கவலையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அடுத்தவங்களை நினச்சி கவலைப்பட்டதும் வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டதும் எல்லாமே போதும். இனிமே உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ்கிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. உன் மனசுக்கு விருப்பம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்யணும்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை உன் இஷ்டத்துக்கு உனக்கு விரும்பியது போல யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காம நீ பாட்டுக்க வாழ்ந்துட்டு போ என் செல்வமே.
நீ என்னதான் ஒரு விஷயத்தை என்கிட்ட விருப்பப்பட்டு வம்பு பண்ணி கேட்டாலும் அது உனக்கு சரி வராதுன்னா அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். அதே நேரத்தில் உன் வாழ்க்கைக்கு நல்லது உனக்கு நல்லதுன்ற ஒரு விஷயத்த நீயே வேணாம்னு ஒதுக்கினாலும் அதுதான் உனக்கு சரியாக வரும்னா அதை கண்டிப்பாக உன் கைகளில் நான் வந்து கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எது நல்லதோ அதைத்தானே நான் செய்ய முடியும். எப்பவுமே நீ யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், யார்கிட்ட எப்படி பேசணுன்றதை கற்றுக்காத வரைக்கும் இந்த உலகத்தில் நீ கடைசி வரைக்கும் ஏமாளியாகவும் கோமாளியாகவே இருக்க நேரிடுங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் உன்னை விட உனக்கு பெரிய எதிரியும் துரோகியும் இல்லான்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உன் மனசு தான் பல சமயங்களில் உனக்கு எதிரியாக இருந்து பல தப்பான விஷயங்களை செய்வதற்கு வழி நடத்துது. அதே போல் உன் வாயே உனக்கு துரோகியாக மாறி உன் கூடவே இருந்து தேவையற்ற விஷயங்களை தேவையில்லாத மனிதர்கள் முன்னால் பேசி உனக்கு பிரச்சனையையும் இழுத்து விடுகிறதல்லவா? நீயே உன் மனசே கூட உன் வாயே கூட உனக்கு எதிரியாகவும் துரோகியாகவும் மாற வாய்ப்புகள் அதிகங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உன்னால் முடிஞ்ச அளவுக்கு தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து விட்டு தேவையானதை மட்டும் பேசி சரியானதை மட்டும் செய்யக்கூடிய பிள்ளையாக நீரு. ஒருத்தருக்கு கொடுத்து உதவுறதுக்கு பணம் மட்டும்தான் தேவைன்னு இல்லை. ஒரு மனிதருக்கு நீ அன்பாக சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தையும் கூட இன்னொருவருடைய கவலையை போக்கக்கூடிய அற்புதமான விஷயங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய புன்னகையும் உன்னுடைய ஆறுதலான வார்த்தைகளும் இன்னொருவர் காயத்துக்கு மருந்தாக இருக்கும்படி பார்த்துக்கோ. உன்னுடைய அன்பு கூட ஒரு தப்பான மனிதரை சரியான மனிதராக மாற்றலாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாரிடமும் அன்போட அக்கறையோட பணிவோட பாசமான வார்த்தைகளை பேசும் பிள்ளையாக இரு. கோவில்ல கடவுள் முன்பு நின்று அழுது புலம்புவதை விட வீட்டில் கண்ணாடி முன்பாக நின்று புலம்பினா உன் கேள்விக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். கடவுளை நம்பு, ஆனால் அதுக்கு முன்பாக நீ முதல்ல ஒன்றை நம்பு. நீ செய்கிற சரி எது தவறு எதுன்னு கண்டுபிடிச்சு தவறான விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு சரியான விஷயங்களை மட்டும் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்க கற்றுக்கோ.